கொடி என்பது அது வந்து வெறும் கம்பு இல்லை, வெறும் கிளாத் இல்லை, அது அந்த மக்களுக்கான ஒரு பாதுகாப்பு. இந்தியாவுக்கு ஏன் தேசிய கொடி இருக்குது? இந்தியாவே உலகம் பூரா தெரியும்ல, ஏன் அதுக்கு ஒரு தேசிய கொடியை வைக்கிறான்? என்ன காரணம்? நமது நாட்டின் பெருமைகளை, நமது நாட்டின் கொள்கைகளை, கோட்பாடுகளை பிரகடனப்படுத்துவதற்கு நம்ம நாட்டுக்கு ஒரு தேசிய கொடி. அது மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொடி இருக்கிறது. ஏன் கொடியை பூரா எடுத்துட வேண்டியதானே? எது கொடியை வச்சுக்கிறீங்க தேவையில்லாம? இப்பதாங்க நான் வளர்ந்து வர்ற கட்சி. நான் இப்போ கூட இவருக்கு இவருக்கு சப்போர்ட்டா கூட பேசுறேன். விஜய் கூட, விஜய் இப்போ தானே வர்றாரு. அவர் சினிமா படத்தில் டான்ஸ் போட்டார், அவர் ஊர் உலகம் பூரா தெரியும். ஆனால் அவர் கொடி தெரியுமா? யாரும் தெரியாதுல்ல. அவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் ஒரு சூழ்ச்சி இல்லையா? ஏண்டா எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது. அங்கே ஒரு ஒடுக்கப்பட்ட இறந்து போனால் அவன் பணத்தை தூக்கி கொண்டு போகிறது கூட பாதை இல்லாட்டினா இது நாடா, இது என்ன சுடுகாடா? ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? உடனே பாதையை உருவாக்குன்னாங்க. சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டியது யார்?
இப்ப உங்களெல்லாம் பார்த்து பயப்படுறாங்களா? இல்ல நீங்கெல்லாம் பிரச்சனையா இருக்கீங்களா?
பய பயந்தேன் பயந்து போய் தான் அந்த வேலைகள் செய்கிறது.
ம். என்ன பயம்?
ஆனால் நாளைக்கு இவர் வந்துருவார், முதல்வர் ஆயிடுவார். எவ்வளோ நாளைக்கு தான் நம்மோட இருப்பார், இவரோட ஆயிட்டாருன்னு போச்சு.
இல்ல ரெண்டு கட்சிகளுமே இத்தனை ஆண்டு காலம் மாறி மாறி ஆண்டுட்டாங்க.
சென்னையில் வந்து
அஹ் பொறுப்புலையும் இருந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து அசைக்க முடியாத கட்சிகளா இருக்காங்க. அவங்க ஏன் உங்களை பார்த்து பயப்படணும்?
கூட்டணியை விட்டு நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தான், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான்.
சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்க சிக்கல் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னீங்க.
சிக்கல் இருக்குங்க, பேசி தீர்ப்போம்ங்க. அதை பேசிட்டே இருக்கிறேன்ல,
ம். பேசிட்டே இருக்கீங்க, தீர்க்க முடியலையே.
அதான் தீர்த்துருவாரு.
அதுதானே நான் இப்ப கேள்வியா கேட்டேன்.
Pretty Queen Holidays and Resorts. Safe journey, secured stay, aesthetic environment, unexplored places, authentic foods, live together, love together, laugh together.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம்மா.
தொடர்ந்து தமிழ்நாட்டுல கொடிக்கம்பங்கள் சிக்கலுக்குள்ளாகிட்டே இருக்கு, பிரச்சனை ஆகிட்டே இருக்கு. கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து நேத்து வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க மதுரை கிளை நீதிமன்றம். ஸோ எப்படி புரிஞ்சுக்கலாம், கொடிக்கம்பங்கள் ஏன் அகற்றப்பட்டுட்டே இருக்கு, ஏன் வந்து புறக்கணிக்கப்பட்டுட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஆளுங்கட்சி நாங்கள் தானே ஆளப்போகிறோம்னு அடுத்து துடித்து கொண்டிருக்கிற கட்சி. இவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாருக்குமே சொந்தமாக டிவி இருக்குது, சொந்தமாக அங்கங்கே நடிகர் நடிகைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. எப்படியாவது விளம்பரம் பண்ணிடுவாங்க. காசு வேறு குண்டக்க மண்டக்க இருக்குது. பத்திரிகையில் தின தினப்பத்திரிகையில் கூட விளம்பரம் கொடுத்துருவாங்க. நீங்கள் பிஜே ஆள் ஆள போகிறோம்னு துடிக்கிற கட்சியும் சரி, ரைட்டா?
ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி.
இப்போ கூட இன்றைக்கி மோடி வந்து தி தினத்தந்தியில் முழு பக்கத்துக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. மோடி இல்லை, அமித்ஷா. மோடினாலும் ஒன்று தான், அமித்ஷானாலும் ஒன்று தான். அமித்ஷா கொடுத்துருக்காரு, அவ்வளோ பெரிய பேட்டி கொடுத்துருக்காரு. அது மொதல் பக்கத்திலே. ஆனால் எங்களை மாதிரி வளர்ந்து வருகின்ற கட்சிகள் எல்லாம் சுவர் விளம்பரம் எழுதணும், இல்லை கொடி ஏற்றணும். சுவர் விளம்பரம் என்பது இன்றைக்கி தமிழ்நாட்டில் யார் வரைய எழுதுறது? நாங்கள் தான் எழுதிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு சொந்தமாக வந்து காசு பணம் இல்லை, பத்திரிகையில் பெருசாக விளம்பரம் கொடுக்க முடியாது. அதேமாதிரி அங்கங்கே கொடி நாங்கள் தான் ஏற்றிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இன்றைக்கி வருகின்ற புதிய கட்சிகள் கூட ஏற்றலாம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ எங்கள் தலைவருடைய அறுபதாவது பிறந்த நாளுக்கு பிறந்த நாளுக்கு பிறகு தமிழகம் எங்கும் அறுபது அடிக்கு நாங்கள் கொடிகளை ஏற்றிட்டோம்.
பெர்மிஷனோட தான் போலீஸில் பெர்மிஷனை வாங்கி எங்கள் சொந்த இடங்கள்ல ஏற்றிருக்கிறோம். இதை பார்க்குற அவங்களுக்கு வந்து ஒரு என்னடா இது, சேரியில் கிடக்கிற பயலுகள்லாம் இன்றைக்கி வந்து அறுபது அடியில் கொடி ஏற்றுறாங்க, அவங்க கூட முப்பது அடிக்கு மேலே தாண்டாது. இதை பார்த்ததுமே அவங்களுக்கு தக தக தகன்னு எங்கிட்டு எரியுதுன்னு தெரியல. ஆளுங்கட்சிக்கும் தான் எதிர்கட்சிக்கும் தான், குறிப்பாக வந்து பெரிய பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு கூட எரியுது. சசிகலான்னு ஒரு அம்மா, சசிகலா இல்லை சங்கீதா, இப்போ நாங்கள் தூக்கிட்டு அந்த அம்மாவை மதுரையிலேருந்து இப்போ தூக்கி மாற்றியாச்சு. அந்த அம்மாலாம் பெரிய பிரச்சனை வளர்த்துச்சு. சில அமைச்சர் பெருமக்களும் சாதி வெறி கொண்டு பிரச்சனை பண்ணாங்க. இது பூரா பரவலாக அங்கங்கே எங்களுக்கு நடந்துக்கிருச்சு, உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம பேசியிருக்கிறோம், என் கொடி ஏற்ற விட மாட்டேறாங்க, பிரச்சனையாக இருக்குன்னு. எங்கள் தலைவர் கூட அன்றைக்கி மேடையில் பேசுகிறாரு, என் கொடியை கண்டாலே இவங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்னு. சரி ரைட்டு, இது வந்து ஒரு அங்கங்கே இருக்கு நடக்கும் பிரச்சனை, அது பெருசாக நம்ம எடுக்க வேணாம், நம்ம அவங்கள்ட்ட பேசி கீசி அவங்கள்ட்ட சமாதானப்படுத்தி கொடியை ஏற்றிக்கலாம் அப்படி தான் நடந்துக்கிருந்துச்சு. திடீர்னு பார்த்தா நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. நீதிமன்றத்தில் போய் எந்த கொடியுமே பறக்கக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி அவங்களாம் வளர்ந்துட்டாங்க, மற்ற கட்சிலாம் வளர்ந்து வர்ற கட்சி நாங்கள் தானே வளர்க்கணும். ஒரு நீதிமன்றத்துக்கு தீர்ப்பு வாங்கிட்டாங்க. சரி, தீர்ப்பு வாங்குறது ஒரு நீதிபதி ஒரு நல்ல எண்ணத்தில் கூட வழங்கியிருக்கலாம். ஆனால் அந்த நீதிபதி அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கொடி என்பது அது வந்து வெறும் கம்பு இல்லை, வெறும் கிளாத் இல்லை, அது அந்த மக்களுக்கான ஒரு பாதுகாப்பு, ஒரு உரிமை. நான் உன்னை கேட்குறேன் ஐயா நீதிபதி அவர்களே, என்னை விட நீ பெரிய அறிவாளியாக தான் இருப்பீங்க, நல்லா படிச்சிருப்பீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், இந்தியாவுக்கு ஏன் தேசிய கொடி இருக்குது? இந்தியாவே உலகம் பூரா தெரியும்ல, ஏன் அதுக்கு ஒரு தேசிய கொடியை வைக்கிறான்? என்ன காரணம்? நமது நாட்டின் பெருமைகளை, நமது நாட்டின் கொள்கைகளை, கோட்பாடுகளை பிரகடனப்படுத்துவதற்கு நம்ம நாட்டுக்கு ஒரு தேசிய கொடி. நம்ம நாட்டுக்கும் அல்ல, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கொடி இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொடி இருக்கிறது. ஏன் கொடியை பூரா எடுத்துட வேண்டியதானே, எது கொடியை வச்சுக்கிறீங்க தேவையில்லாம? இப்போ இவங்க நல்லா வளர்ந்து ஒரு லெவலுக்கு வந்தனால, இவர்களெல்லாம் நல்லா வளர்ந்து ஒரு பொசிஷனுக்கு வந்தனால, எவன் எப்படி போனால் நமக்கு என்ன அப்படின்னு கோர்ட்டில் போய் நீதிபதிகிட்ட தீர்ப்பு வாங்கிட்டாங்க. தப்பு இல்லை, நான் நீதிபதியை குறை சொல்லவில்லை, அவர் நல்ல எண்ணத்தில் கூட வழங்கியிருக்கலாம். ஆனால் எங்கேயாவது எங்கள் கொடி வளர்ந்து போய் பெருசாக இருந்து டம்முன்னு விழுந்து யார் மண்டையை உடைச்சிருந்தா கூட தப்பு. அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. ஆனால் நீதிபதி எந்த எண்ணத்தில் கொடுத்தாருன்னு எனக்கு தெரியலை. சரி, நீதிபதி அப்படித்தான் இருப்பார். ஆனால் அங்கே போய் அரசாங்கம் வந்து அதை எதிர்த்து போராடணும்ல. இல்லைங்க தப்புங்க, அது வந்து ஜனநாயகம் வழங்கப்பட்ட ஒரு உரிமைன்னு சொல்லணும்ல. அதை யாரும் சொல்லலை. நீங்கள் சொன்ன மாதிரி தீர்ப்பு வாங்கிட்டாங்க. உடனே வந்து எங்கள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் வந்து கோர்ட்டு போயிட்டார். எங்கள் தலைவர் மட்டும் போகல, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் அண்ணன் சண்முகம், தோழர் சண்முகம் அவர்களும் போயிட்டார். போனதுமே அவர் ஒரு நீதிபதி தானே கொடுத்தாரு, கொடுத்து தாங்க இருந்தார். உடனே அங்கங்கே பரட்டாங்க. இந்த போலீஸுக்காரங்களுக்கு வேற வேலை இருக்கா என்னன்னு தெரியல, இந்த ஆர்ஐக்கு என்ன வேலை இருக்கா என்னன்னு தெரியல, அதே மாதிரி இந்த விஓக்கு என்ன வேலை இருக்கா என்னன்னு தெரியல. நீங்க பூரா பரட்டு வந்துட்டாங்க. எங்கெங்க விடுதலை சிறுத்தை கொடி இருக்கோ எல்லா கொடியும் தான். விடுதலை சிறுத்தை மட்டும் நான் சொல்ல, எல்லா கொடியும் எடுக்கிறதுல மும்பரமாக திருடுறாங்க.
கட்சி பாரபட்சம் இல்லாம எல்லா கொடியும்.
அது நீதிமன்ற தீர்ப்புல வந்து எடுத்தாங்க. நான் அப்போ கூட வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க, மேலாவளவு வருகின்ற முப்பதாம் தேதி மாவீரர்களுடைய தினம், போராளிகள் கழுத்து அறுத்தாங்க ஞாபகம் இருக்கா? ஆறு ஆறு ஏழு பேரை மேலாவளவு சின்னாகரம்பட்டி வர்ற முப்பதாம் தேதி அங்கே ஒரு கொடி கொடி பறக்குது. அங்கே வந்துட்டேன் போலீஸு, டே கொடி எடுக்கும்டா கொடி எடுக்கும்டா அப்படின்னு சொல்லி ஒரு பத்து முப்பதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க இங்கேருந்து. அண்ணே இப்போ போலீஸ் பூரா வந்துட்டாங்க, விஓ வந்துட்டேன், தாசில்தார் வந்து, தாசில்தார் நைட்டு போகிறாங்க, வேறு விளக்க வேறு வேலை இல்லாமல். யோசிச்சு பாரு, மக்கள் பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை இருக்குது. பட்டா இல்லாமல் தெரியுது, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் தெரியுறாங்க, அதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் கொடியா இருக்க அவுக்கிறதுக்கு மட்டும் ரொம்ப வேகமாக போயிருக்கிறாங்க. கோர்ட்டு தீர்ப்பை மதிக்கணும். ஆனால் அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆனாலும் அவங்கள்ட்ட நீ சொல்லுங்க, அறிவுபூர்வமாக சொல்லுங்க, எங்கள் தலைவர் வந்து மேல்முறையீடு செய்திருக்கிறார், கம்யூனிஸ்ட் தலைவர் மேல்முறையீடு செய்திருக்கிறார், ஆனால் உங்களுக்கு அவுக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை, நீ வந்த வழியில் திரும்பி போங்க அப்படின்னு அவங்க சொல்லுங்க. அப்படின்னா ஆ அதெல்லாம் முடியாது, நாங்கள் அவுப்போன்னு இருக்காங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஒரு கேள்வி கேளுங்க அவங்கள பார்த்து அப்படின்னு. ஏன்னா அப்படின்னு நான் உன்னை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், அவங்களை காட்டுங்க அப்படின்னு. நான் உடனே அனுப்பிவிட்டேன். என்ன அனுப்பிவிட்டேன், அந்த மேலாவளவில் அங்கே எவனா செத்து போனால் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தூக்கி கொண்டு போவதற்கு அங்கிட்டு சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு பாதை இல்லை. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்டில் நீதிபதி நல்லா கேவலமாக கேட்டார், ஏன்டா மானங்கட்ட அரசாங்கமே, அவர் கேட்டிருக்காருங்க, நான் கேட்கலங்க. ஏன்டா எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது, அங்கே ஒரு ஒடுக்கப்பட்ட இறந்து போனால் அவன் பணத்தை தூக்கி கொண்டு போகிறது கூட பாதை இல்லாட்டினா இது நாடா, இது என்ன சுடுகாடா, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, உடனே பாதையை உருவாக்குன்னாங்க. சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டியது யார்? தாசில்தார். நடைமுறைப்படுத்த வேண்டியவர் யார்? அங்கே இருக்கிற கலெக்டர். நடைமுறைப்படுத்த வேண்டியவர் யார்? அங்கே இருக்கிற அமைச்சர். ஆனால் இதை மட்டும் செய்கிறாங்களே, அதை செஞ்சுட்டு இதை வந்து செய்யலான்னு கேள்வி கேட்கவுமே ஐயோ இவங்க ரொம்ப கேள்வி கேட்கறாங்க, ஓடி போயிட்டாங்க. அதோட ரைட்டாக போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் பொறுமையாக இருந்தோம். நேற்று மதுரை கோர்ட் எங்களுக்கு ஆர்டரை கொடுத்துருச்சு. ரெண்டு பேர் உள்ள நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து இயற்கைக்கே புறம்பானது, இயற்கை நீதிக்கே புறம்பானது, இயற்கை விதிக்கே புறம்பானது. எத்தனை அன்னையிலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். குடியேற்றுவது என்பது ஒரு இயற்கை, அதாவது இயற்கையுடைய நீதி நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு வழிமுறைகள். அதனால் அவங்க சொல்லிட்டாங்க, பொறுமையாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடி எங்கெங்கே இருக்க நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. இப்போ அவங்க மேலே மேல்முறையீடு போவாங்க, நாங்களும் போவோம், அது வேறு பிரச்சனை, நாங்கள் வெற்றி பெற்று வருவோம், எங்களுக்கு நீதி கிடைத்து விடும். ஆனால் இதுக்கு இடையில அந்த கொடியை அவுக்கிறதுக்கு இவங்களுக்கு எவ்வளவு ஒரு சாதி புத்தி யோசித்து பாருங்க.
இல்ல, முதல்ல அதுக்கு முன்னாடி கொடிக்கம்பம் அப்படிங்கறத எந்தெந்த இடங்கள்ல வைக்கலாம், எந்தெந்த இடங்கள்ல வைக்கிறதுக்கான அனுமதி அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கறத பத்தி பேச பேசிடுவோமே.
அதெல்லாம் நாங்கள் தெளிவாக வந்து எங்களுடைய பட்டா இடங்கள்ல வைத்திருக்கிறோம். எங்கேயும் போய் சும்மா ஏற்ற முடியுமா அறுபது அடி கொடியை? எங்கே ஏற்றிருக்கிறோம்? சேரிக்குள்ளதே ஏற்றிருக்கிறோம். எங்கள் மதுரை மாவட்டம் மேலூரில், நாம் பிறந்த ஊரில் நாலு திசையில் நாலு கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. ஒன்று எங்கே? வெள்ளநாதன்பட்டி சொல்கிறல, ஊரோட சொல்கிறல. இன்னொன்று சுக்காம்பட்டி, இன்னொன்று கருத்த புளியன்பட்டி, இன்னொன்று சுக்காம்பட்டி, இது பூரா பட்டி. அது சேரிக்குள்ளே ஏற்றிருக்கிறேன்.
ஓகே, இதுக்கெல்லாம் அனுமதி வேணுமா வேண்டாமா?
ஆ அனுமதி வேண்டும். ஆனால் அனுமதி வாங்கிதான்.
ஓகே, எந்த இடத்துல தனியார் நிலத்துல பட்டா நிலத்துல கொடி ஏத்தணும்னாலுமே வந்து அனுமதி வேணும்.
ஆமாம், எங்கே ஏற்றுனா அனுமதி வேண்டுங்க. அனுமதி இல்லாமலாம் எங்கே ஏற்ற முடியாதுங்க, சரிங்களா? அதெல்லாம் மீறி தான் நாங்கள் அங்கே கொடியை ஏற்றிருக்கிறோம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட. கரெக்டாக எங்கேயாவது ஒரு இடத்துல பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருந்தால் அது ஏற்றக்கூடாது, அது தப்பு. நான் அதை சொல்கிறேன், எந்த கொடியாக இருந்தாலும் ஏற்றக்கூடாது. அது பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் பறந்தால் உங்களுக்கு என்னன்னு கேட்குறேன், தெரியாமல் தான் கேட்குறேன்.
அது என்ன காரணம்னா இந்த அரசாங்கமே இதை ஒரு பொருட்டை எடுத்துக்கிறது இல்லை. அப்போ இதுக்கு பேர் என்ன? நீங்க சமூக நீதினு சொல்றீங்களே, எல்லாருக்கும் எல்லாம்ன்றீங்களே. அப்போ தளபதி ஸ்டாலின் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கோட்பாடுகளை சொல்லும் பொழுது அவங்க கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட அமைச்சர் பெருமக்கள் ஏன் சிரத்தை எடுக்கவில்லை? நான் கேட்கிற கேள்வி கேட்டேன் இல்லையா? அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற இந்த கலெக்டருக்கெல்லாம் என்ன வேலை? தாசில்தாருக்கு என்ன வேலை? மற்ற பிரச்சனைக்கு நீங்கள் இன்வால்வ் ஆக மாட்டீங்க. இங்கே பாருங்க, ஒரு ஊரில் சுடுகாட்டு பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊர்களில் சுடுகாட்டுக்கு பாதை இல்லைங்க, புதைக்கிறதுக்கு வ வயலில் தூக்கிட்டு போகிறாங்க பணத்தை. எனக்கெல்லாம் அதை கேட்கும் போது எனக்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல, அவ்வளவுக்கு மனசே ரொம்ப பாதிப்பாகிறது. நீதிமன்றமே நான் உங்களை கேட்கிறேன், கொடிக்கு மட்டும் இவ்வளவு வேகமாக போய் முதல்ல நீ கொடுத்தீங்க, இப்போ இருக்க நீதிபதியை நான் வணங்குறேன், வாழ்த்துறேன்.
இல்ல, அதே கட்சி கூட்டணியில தான் நீங்க இருக்கீங்க. நீங்க நினைச்சிருந்தா கோரிக்கையை வச்சு இதை மாத்தி இருக்கலாமே அப்படின்ற விமர்சனம் உங்க மேலேயும் வைக்கப்படுதுல்ல. அது குற்றச்சாட்டு, விமர்சனம் இல்ல, குற்றச்சாட்டாவே வைக்கப்படுது.
எங்களை கூப்பிடவே இல்லைங்க, எங்களை கூப்பிட்டு பேசவே இல்லை, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டவும் இல்லை. எங்க தலைவர் அதானே சொல்றாரு, எங்க நாங்கள் தானே கூட்டம் தான் இருக்கிறோம். எங்க தலைவரும் சொல்றாரு, அண்ணன் சண்முகமும் சொல்றாங்க, அது இந்திய கம்யூனிஸ்டும் சொல்லுது. என்ன சொல்ல, ஏன் அனைத்து கட்சி கூட்டத்தை ஏன் கூட்டவில்லை? இது கொடி பிரச்சனை இல்லை, இவங்க மட்டும் ஏற்றுவாங்க கொடியை, அதிமுக காரங்க திமுக காரங்க, அதுல பிரச்சனை இல்லை.
எல்லா கட்சி கொடிகளையும் தானே அகற்றுனாங்கன்னு சொன்னீங்க.
எல்லாத்தையும் ஏறி தான் அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டான்ல, நீ என்ன அவனை ஏத்துறதுக்கு இருக்குது?
ம்.
ஆ இப்போதாங்க நான் வளர்ந்து வர்ற கட்சி. நான் இப்போ கூட இவருக்கு இவருக்கு சப்போர்ட்டை கூட பேசுறேன், விஜய் கூட. விஜய் இப்போ தானே வர்றாரு, அவர் சினிமா படத்தில் டான்ஸ் போட்டார், அவர் ஊர் உலகம்லாம் தெரியும். ஆனால் அவர் கொடி தெரியுமா? யாரும் தெரியாதுல்ல. அவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் ஒரு சூழ்ச்சி இல்லையா? நாங்கள் கூட்டணிக்கு திமுக கூட்டணி தான் இருந்தாலும் நாங்கள் எல்லாருக்கும் பேசுவோம் ஜனநாயக ரீதியாக.
இல்ல, உத்தரவிட்டது நீதிமன்றம் தானே, இதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு?
அரசாங்கம் ஏன் அதை எதிர்த்து வழக்கு தொடுக்கவில்லை? ஏன் அதை மேல்முறையீடு செய்யவில்லை? அதான் கேள்வி, என் கேள்வி.
தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு.
ஆமாமா, உங்களுக்கு இது உங்களுக்கு பிரச்சனையே தெரியல. ஓகே, அப்போ சுடுகாட்டுக்கு பாதையை போடுங்க. நல்லா கேட்டீங்க நீ கேள்வி இல்லையா? அதை அதை கேட்க மாட்டீங்களா நீங்கள்? சுடுகாட்டுக்கு பாதை இல்லாத வெக்கமா இல்லையா? ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல சரி, சென்னகரம்பட்டில் மட்டும் பிரச்சனைப்பா, மேலாவளவில் மட்டும் பிரச்சனைப்பா, ஏற்றுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறக்குறைய எண்பது விழுக்காடு கிராமங்களில் இந்த பிரச்சனை இருக்குது. அப்புறம் என்ன, எவ்வளோ ஒரு கேவலமான செயல். அதனால் தயவு செய்து தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் நல்ல மனிதர், ஆனால் அவர் சொல்படி கேட்க மாட்றாங்க. போலீஸில் இருக்கிறவனோ இல்லை கலெக்டரோ கேட்க மாட்டாங்க. ஐயா அவர்களே, தளபதி ஸ்டாலின் அவர்களே, கடுமையான நடவடிக்கை உடனே எடுங்கள் தயவு செய்து.
ஓகே, நடவடிக்கை எடுக்கட்டும்.
ம்
ஆனா வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளின் கொடியை வந்து அகற்றுறாங்க, அது மட்டும் தான், அது மேல மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றாங்கன்னு சொல்றீங்களே.
ம் ம்
ஆல்ரெடி வளர்ந்த கட்சிகள் ஏன் வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளுடைய கொடிகளை அகற்றணும்னு நினைக்கணும்?
வளர்ந்துடக்கூடாதுங்க. நாங்களும் நாளைக்கு முதல்வர் ஆகக்கூடாது. எங்கள் தலைவர்லாம் இப்படியே கொடியை பார்த்துட்டு மக்களுக்கு பய பயந்தேன் பயந்து போய் தான் இந்த வேலைகள் செய்கிறது.
அப்ப உங்களெல்லாம் பார்த்து பயப்படுறாங்களா? இல்ல நீங்கெல்லாம் பிரச்சனையா இருக்கீங்களா? ம், என்ன பயம்?
ஆ நாளைக்கு இவர் வந்துடுவார், முதல்வர் ஆயிடுவார், எவ்வளோ நாளைக்கு தான் நம்மோட இருப்பார், இவரோட ஆகிட்டாருன்னு போச்சு. அதில் போய் கொடியெல்லாம் வந்து இது பண்ணு. ஏங்க சென்னையில் வந்து
இல்ல, ரெண்டு கட்சிகளுமே இத்தனை ஆண்டு காலம் மாறி மாறி ஆண்டுட்டாங்க, பொறுப்புலையும் இருந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து அசைக்க முடியாத கட்சிகளா இருக்காங்க. அவங்க ஏன் உங்களை பார்த்து பயப்படணும்?
ஏன் பய அப்புறம் ஏன் கொடியை வந்து தடுக்கிறாங்க? சரி, சென்னை சிட்டிக்குள்ளே எல்லா இடத்துலையும் நாங்கள் தானே எழுதிக்கிருப்போம். நாங்கன்னா காசை கொடுத்து யாரும் எழுதலை, எல்லாம் ஏழை தொண்டர்கள். அவன் ஆசைப்பட்டு எழுதுறேன். எங்கள் தலைவரை ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் அடிமைப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து புரட்சி அம்பேத்கருடைய தொடர்ச்சியாக வந்திருக்கிறார், போடுறா ஒரு படத்தை, போடுறா கொடி அப்படின்னா அதை அழிக்கிறாங்க.
அப்போ இது எவ்வளோ பெரிய சிக்கல். சேரி எப்படி தனியாக வச்சிருக்காங்க ஊரையும் சேரையும். அதே மாதிரி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை நசுக்க வேண்டும் என்பது அனைத்து கட்சிக்கும் அதே புத்தியாக இருக்குது என்பது என் குற்றச்சாட்டு. அனைத்து கட்சிக்கும், கம்யூனிஸ்ட் தவிர. ம் கம்யூனிஸ்ட் அப்படி இல்லை, கம்யூனிஸ்ட் நல்ல கட்சி.
சரி, இப்போதைக்கு இது எல்லாத்தையுமே வந்து தற்காலிகமா தற்காலிகமா நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க.
ம் அடுத்து நாங்கள் கோர்ட்டில் நாங்கள் இருக்கிறோம்ல, நிச்சயமாக அதெல்லாம் விடுவாங்க.
அடுத்தது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? திரும்பவும் இது நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? திரும்பவும் கொடி ஏற்ற விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நாங்கள் ஏற்ற சொல்லிட்டோம், அங்கங்கே ஏற்றுற எங்கெங்கெல்லாம்.
ம். இப்போதைக்கு இது தற்காலிக விஷயமா தானே சார் பாக்குறேன்.
ஆமாங்க, தற்காலிகங்க, நிரந்தரமாக வருங்க பாருங்கங்க. ஆ அப்புறம் முதல்ல கொடி எடுன்னு சொன்னவங்கள இப்போ தடு அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கியிருக்கோம்ல, நீ மொத்தத்திலே நடு அப்படின்னு நாங்கள் வாங்கிடுவோம்.
ஓகே, அது எப்ப எப்ப சார்?
ஆ நீ இந்த அதிவிரைவில் கோர்ட்டில் கொடுத்துருவாங்க.
இல்ல சார், கடந்த மூன்று ஆண்டு காலமா நான்கு ஆண்டு காலமா நீங்களும் கொடி ஏத்த முடியலன்னு போராடிக்கிட்டே தான் இருக்கீங்க.
ம் ம்
இதை பத்தியே நம்ம நிறைய நேர்காணல்கள்ல பேசியிருப்போம்.
பேசி பேசி தொண்டை தொண்டை வலிச்சு போச்சு எனக்கு.
திரும்பவும் இப்ப பேசிட்டு தான் இருக்கோம் திரும்பவும் இப்ப பேசிட்டு தான் இருக்கோம். ஆனா சிக்கல் இருந்துட்டே இருக்குன்னு அர்த்தம். கடந்த முறை பேசும்போது அதான் சொன்னீங்க, விரைவில் ஏற்றுவோம்னு. இப்பயும் அதான் சொல்றீங்க, விரைவில் ஏற்றுவோம்னு.
நாங்கள் தொடர்ந்து போராடுவோம்.
ம்
போராட்டம் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் போராட்டம். என்ன செய்வது?
ம் போராட்டம் தான் வாழ்க்கை சார். எனக்கு போராடிட்டே இருக்க முடியுமா? போராட்டத்துக்கான வெற்றியா ஏதாவது ஒரு நிரந்தர தீர்வா கிடைக்கணும்ல இங்க.
நிச்சயமாக கிடைக்கும். நாங்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் நாங்கள் நம்புகிறோம். அவர் நிச்சயமாக இப்போ இந்த ரெண்டு நீதிபதியை ரெண்டு மூணு நீதிபதி போட போகிறாங்க. போட்டு அவர் வந்து சொல்லிடுவார், கொடி பறக்கட்டும், பட்டொளி வீசி பறக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கொடி உட்பட அனைத்து கட்சி கொடிகளும். அதனால் நாங்கள் வந்து அதை வந்து நிச்சயமாக வெற்றியை வாங்கி கொடுப்போம். தொண்டர்களை இதை பார்த்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை தொண்டர்கள் கவலைப்படாதீங்க. அங்கங்கே எங்கெங்கெல்லாம் கொடியை நீங்கள் பிடுங்கி வச்சாங்களோ அங்கெல்லாம் திருப்பி நட்டு விடுங்க சொல்கிறோம்.
ஓகே ஓகே.
விடுதலை சிறுத்தை இளைஞரணி சொல்லுகிறது.
அண்ட் சமீபத்திய நிகழ்வுகளை வச்சு பார்க்கும்போது விசிகா வந்து கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு போயிருவாங்க அப்படின்ற வாதம் ஒரு பக்கம் இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டீ பண்ணுக்காக நாங்க போயிட மாட்டோம், அதை வச்சு எங்களை குறைச்சி எடை போடாதீங்க அப்படின்ற மாதிரி உங்கள் உங்களுடைய தலைவரும் பேசியிருக்காரு. என்ன சொல்ல வராரு?
முதல்ல வந்து நான் சொல்லிக் கொள்கிறேன், கூட்டணியை விட்டு நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி தான், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். இந்த கூட்டணியை உருவாக்கிய பங்கு விடுதலை சிறுத்தை தலைவருக்கு உண்டு. நாங்கள் உருவாக்கிய இந்த கூட்டணியை நாங்களே உடைக்க மாட்டோம். நாங்கள் உருவாக்கிய குழந்தையை நாங்களே கழுத்தை அரித்து கொல்ல மாட்டோம். அதனால் நீ அந்த கொஸ்டினுக்கு வராதீங்க.
ஓகே சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்க சிக்கல் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னீங்க.
கூட்டணி இருந்தாலும் ஒரு சிக்கல் இருக்குங்க, பேசி தீர்ப்போம்ங்க. அதை பேசிட்டே இருக்கிறேன்ல,
ம் பேசிட்டே இருக்கீங்க, தீர்க்க முடியலையே.
அதெல்லாம் தீர்த்துருவாரு, அவர் தீர்த்துருவார்.
அததான் நான் இப்ப கேள்வியா கேட்டேன்.
அவர் நல்ல மனுஷன், பாவம். உதயநிதி ஸ்டாலினை மன்னிக்க வேண்டும். தளபதி ஸ்டாலின் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மிக நல்லவர். நிச்சயமாக எங்களுக்கான நல்ல தீர்ப்புகளை கொடுப்பார். நீங்க பாருங்க, அதிவிரைவில் கொடுப்பாரு. நீ எந்த பிரச்சனையும் இல்லை. இது டீ பண்ணு சொன்ன மேட்ரு என்னன்னா, டீ பண்ணு வந்து எப்படின்னா எங்களை ஏமாத்திடுறாங்க. ம் சும்மா எங்கள் தலைவர் வந்து எல்லார்ட்டையும் அன்பாக பேசுவார், ஒரு எளிமையாக இருக்கிறார்ல, அதனால் டக்குன்னு ஒரு டீயை கொடுத்து, ஒரு காப்பியை கொடுத்து, ஒரு தண்ணியை கொடுத்து ஏமாற்றி விட்டு ஆறு சீட்டு கையை வாழ் கையெழுத்தை போட்டு ஏமாற்றி வாங்கிடுறது. இப்போ இங்கே இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே அந்த காலத்திலேயே பொறுங்க பொறுங்க பொறுங்க
சார், இது நீங்களே இல்ல இல்ல நீங்களே உங்களுடைய தலைவரை குறைச்சு மதிப்பிடுற மாதிரி இருக்கு. வெறும் ஒரு டீ பண்ணு கொடுத்து சைன் பண்ணி ஏமாத்திடுறாங்க.
இல்லை, அதுக்கு தாங்க அவர் டீ பண்ணுன்றது டீ பண்ணுக்கு சொல்கிறான்ற கருத்துக்கு நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குங்க. அதுக்கு வர்றேங்க, வர்றக்குள்ளே நீ ஏங்க தடுக்கிறீங்க? எங்கள் தலைவர் ஒன்றும் ஏமாற்ற முடியாது. அதுதான் சொல்கிறாரு. எங்கள் தலைவர் பாவம், விவரம் இல்லாத பயலுக, இவங்கள்ட்ட போயிட்டு நம்ம என்னதை சொல்கிறோன்னு விட்டு கொடுக்குற தன்மை தான். விட்டு கொடுப்பது நீங்கள் ஏமாளி என்று நினைத்தால் உங்களை மாதிரி பைத்தியக்காரையும் உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. நான் நேரம் உங்கள் பாயிண்ட்டுக்கு வர்றேன். இப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க டக்குன்னு எங்களை காலி பண்ணுறதுக்கு, நாங்கள் அந்த காலத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்றுலேயே யார் நம்ம டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கிட்டயுமே நாங்கள் பத்து சீட்டு வாங்கிட்டோம். புரட்சி தலைவி செல்வி செல்வி ஜெயலலிதா அம்மையாற்ற அதுக்கு முன்னாடியே நாங்கள் பத்து சீட்டு வாங்கிட்டோம். டபுள் சீட்டு டிஜிட்லாம் வாங்கிட்டோம். அது வேறு பிரச்சனை. ஆனால் இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க, போன முறை ஐபேக் வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லி எங்களுக்கு ஆறு ஆறு சீட்டை கொடுத்து ஒப்படைச்சி முடிச்சு விட்டாங்க. இந்த உனக்காரு உனக்காரா உனக்காரா அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டோம். முடிச்சு விட்டாங்கன்னு சொல்லி தப்பா எடுக்காதீங்க, அது மதுரை சொல்லாடல். முடித்து விட்டார்கள், சரிங்களா? அப்போ எங்கள் தலைவர் வாங்கிட்டு வந்துட்டார், அதோட முடிச்சுட்டாங்க.
சீட் பேசி அதோட
இப்போ வந்து நான் ஒரே ஒரு கோரி, அதுக்கு ஆதவ அர்ஜுன் பேச, ஆதவ அர்ஜுன் திமுக போயிட்டு இருந்தார்.
ஆதவ அர்ஜுனா தானே பேசினாரு. ஆ அதுதான் அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆதவ அர்ஜுனா தான் சீட் பேரம் பேசி.
ஆ எங்கள் சைடில் எங்கள் தலைவர் இருந்தார். ம் ஆமாம், பேசி ஏமாற்றி விட்டாங்க. ரைட்டா, அது வேறு பிரச்சனை. எங்கள் தலைவர் வெளியில் வந்து சொன்னார், எப்படி வந்து பூனா ஒப்பந்தத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் கையெழுத்திட்டாரோ அதே வழியோடு நான் கையெழுத்திடுகிறேன் அப்படின்னு கையெழுத்திட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கலேன். அப்போ நான் வெற்றி பெற்று நாலு சீட்டு வாங்கி வெற்றி பெற்றோம், அது வேற பிரச்சனை. ஆனால் வருகின்ற காலங்களில் அப்படி ஏமாற்ற முடியாது. திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக பரவலாக இருக்கிற கட்சி எந்த கட்சி? இன்னைக்கு விசிகா தான் வந்து தீர்மானிக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது. எங்களை எடப்பாடி கூப்பிடுறாரு, எடப்பாடி எங்களை அழைக்கிறார், எங்களை விஜய் அழைக்கிறார். இதெல்லாம் பாக்குறீங்களா பார்க்கலையா? பாமக அழைக்கிறது, ஐயா ராமதாஸ் அன்போடு அழைக்கிறார். ஆக மொத்தம் விடுதலை சிறுத்தை தலைவர் சென்றாதான் அந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பது ஒரு எழுதாத சட்டமாக இருக்கிறது. உழைப்பும் தியாகம் தான் ஒரு நிரந்தரமான வெற்றியை தரும் என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அந்த கருத்துக்களுக்கு இணங்க எங்க தலைவர் தொடர்ந்து களமாடியதால் எங்களை எல்லாம் வாங்க வாங்க வாங்கன்னு அழைக்கிறாங்க. அதனால வந்து வருகின்ற தேர்தலில் நான் வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் ஒரு உண்மையை முதல் முதலில் உங்க உங்களுடைய யூடியூப்புக்கு சொல்லுகிறேன். காங்கிரஸ் எத்தனை சீட்டு கொடுக்குறீங்களோ அத்தனை சீட்டு எங்களுக்கு கொடுங்க.
காங்கிரஸுக்கு இணையா கேட்போம்னு சொல்றீங்களே சார், எத்தனை சீட்டு கேட்க போறீங்க?
அதாவது இங்கே பாருமா, நான் இத்தனை சீட்டுன்னு நான் சொல்ல முடியாதுமா. இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்கிற. இப்போ எங்கள் கட்சியுடைய துணை பொதுச்செயலாளர் சொல்கிறார் ஐம்பது சீட்டுன்றாரு, கரெக்டாக? அடுத்து இன்னொருத்தர் இருபத்தஞ்சு சீட்டுன்றாரு. அப்படின்னா நம்ம யாரையும் வந்து நம்ம வந்து நம்பர்ஸில் கேட்க விரும்பலை. ஆரம்ப காலகட்டத்தில் எங்களை ஏமாற்றிட்டீங்க, அது வேறு பிரச்சனை. வருங்காலங்களில் எங்களுக்கு ஆஃபர் நிறையா இருக்குது, பல பக்கெட்டு ஆஃபர் இருக்குது, ரைட்டா? அது எல்லாமே நியூஸ் எல்லாம் போடுறாங்க. நம்ம அதெல்லாம் சொல்லி கொச்சப்படுத்த தேவையில்லை. நாங்கள் இங்கே தான் இருப்போம். எங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நாங்கள் இருப்போம். ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை, விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி வைக்கிறது. காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டு கொடுப்பீர்களோ அதே சீட்டை எங்களுக்கு தரும்படி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுதான் சார் சொன்னேன், காங்கிரஸ் வந்து ஐம்பது சீட்டு கேட்கறாங்க அப்படின்னா அப்ப நீங்களும் ஐம்பது சீட்டு கேட்பீங்களா?
ம் அவங்க எத்தனை மணி கேட்டுட்டு போறாங்க.
இருக்கிறதே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி தான். அதுல உங்களுக்கு ஐம்பது, காங்கிரஸுக்கு ஐம்பது கொடுத்துட்டு மீதி நூத்தி முப்பத்தி நாலுல வேல்முருகன் இருக்காரு, மதிமுக இருக்காங்க, மக்கள் நீதி மய்யம் இருக்காங்க, இன்னும் எவ்வளவு கட்சிகள் இருக்காங்க, கோமதிக இருக்காங்க, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க.
கம்யூனிஸ்ட் இருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும். நான் யாரையும் குறை சொல்ல, எல்லாருக்கும் நீங்கள் வந்து அதிகாரங்களை பகிர்ந்து அளிங்க. ஆனால் நாங்கள் இப்போ ஒரு தெளிவாக இருக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டில் பரவலை ஏன் சொல்கிறீங்க, யாரும் நான் குறைத்து மதிப்பிடலை. இப்போ வந்து நான் எங்கள் கட்சிக்குள்ளேயும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ எங்கள் கட்சி வந்து ரொம்ப வளர்ந்து வந்துருச்சுன்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? எங்கள் நிறைய பேர் பேட்டிலாம் எடுக்கிறாங்க யூடியூப்லாம். ஆல்மோஸ்ட் எல்லா யூடியூப்பும் நான் பேட்டி கொடுத்தாச்சு. வந்து மொதல் கொஸ்டினே கேட்க என்ன கேள்வி கேட்குறாங்க, ஏங்க ஆறு சீட்டு அஞ்சு சீட்டு பத்து சீட்டுக்கு நிற்கிறீங்க, உங்கள் தலைவர் எவ்வளோ பெரிய தலைவர் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. பரவலாக
இது ஆன் the கேம்ல மட்டும் தான் கேட்கறாங்களா இல்ல ஆஃப் the ரெக்கார்ட்லயும்?
ரெண்டுலையுமே ஓப்பனாக கேட்குறாங்க. கேட்டு கேட்டு நம்ம கேவலப்படுத்துறாங்களே, நான் பதில் சொல்ல முடியாமல் கிடக்குறேன்ல. அதனால் வந்து அவங்க எப்படி கேட்பா, நெறியாளருக்கு வந்து எல்லாம் தெரியும் ஓரளவுக்கு. எங்களை மட்டுமே பேட்டி எடுக்கிறாங்க, பா மக்களை பேட்டி எடுக்கிறாங்க, எல்லாம் பார்க்க தெரிஞ்சிருச்சு. திருமாவளவனுக்கு வந்து எல்லா ஜனநாயக சக்தியிலும் தோழமை சக்தியிலும் பெண்களும் ஆதரவு இருக்குது. இன்னைக்கு டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அடுத்தபடியாக நல்ல ஒரு பேச்சாற்றல் உள்ள எழுத்தாற்றல் உள்ள ஒரு நல்ல மனிதர் யாருன்னா திருமாவளவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படிலாம் சொல்லும் பொழுது அது ஓட்டாக வேற மாறிக்கொண்டு இருக்கிறது. அதனால எல்லாரும் எங்களை கூப்பிடுற காரணம் அந்த காரணம் தான். அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், நீ தப்பாக எடுக்காதீங்க. இப்போ எங்கள் அப்பாலாம் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட செயலாளராக இருந்தார். மாவட்ட செயலாளர் இருந்தாருங்க. அவர் வந்து கடைசி காலத்தில் இறப்பதற்கு முன்னால் விசிகாவுக்கு வந்துட்டார். என் நண்பர் வந்து ஒருத்தர் வந்து கம்யூனிஸ்டில் இருந்தார். அவர் கடைசி காலத்தில் இப்போ இந்த நிகழ்காலத்தில் இப்போ இங்கே வந்துட்டார். அதுக்காக எங்கள் கட்சிக்குள்ளே குறைய சொல்லலை. அதோட இன்னொன்று சொன்னால் நீங்களே ரொம்ப அதிசயப்படுவீங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தலித்து பூராமே விசிகாவுக்கு வந்துட்டேன். ஏன்னா ஜெயலலிதா அம்மாவை நம்பி இருந்தாங்க. அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அந்த அம்மா ஒரு டயலாக் விட்டாங்க, எனது தவறின் காரணமாக நான் ஒரு காலகட்டத்தில் நான் யாரோட கூட்டணி வச்சேன், பிஜேபியோட கூட்டணி வச்சேன். அதற்கு பரிகாரமாக அதே நானே கவுத்தேன் சொல்லிச்சு. அந்த அம்மா தைரியமாக சொல்லிச்சுல. சொல்லி முடிச்சுட்டு இன்னொன்று சொல்லிச்சு, என் வாழ்நாளில் இனிமேல் சாகிற வரைக்கும் நான் அந்த பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிச்சு. அந்த அம்மா கோட்பாட்டை எடப்பாடி ஏற்றுக்கிட்டாரோ ஏற்றுக்கலையோ, ஆனால் தொண்டை பூரா அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கிட்டு எல்லாம் விடுதலை சிறுத்தைக்கு வந்துட்டாங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்க, திமுகவோட அதிமுகவில் தான் தலித்துகள் அதிகம். கேட்டு பாருங்க யார்ட்டையாவது, எல்லாம் வந்துட்டாங்க. அப்போ நாங்கள் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பரவலாக வந்து இப்போ நாங்கள் ஒரு கடந்த பதினான்காம் தேதி சேக்குவாருடைய பிறந்த நாளில் ஒரு மாபெரும் பேர் நடத்தினோம், செக்குலரிசம் அப்படின்னு பேர் நடத்தினோம். எவ்வளவு கூட்டம்ன்றீங்க, நான்லாம் எதிர்பார்க்கலைங்க. நாங்களாம் வந்து தேர் செஞ்சு கொண்டு போனோமுங்க, அலங்கார தேர். ஒரு தேரை ஓட்டவே முடியலங்க.
கோட்டு கோட்டு போட்ட கூட்டம்.
ஆமாங்க, கோட்டு போட்டு வந்தோமுங்க, கோட்டு போட்டு நசுக்கிட்டாங்க. தேரையும் ஓட விடாமல் அவ்வளோ கூட்டமுங்க, அவ்வளவு இது வந்துருச்சு. எப்படா வந்தாங்கன்னு எங்களுக்கே தெரியல. அப்படி எங்கள் தலைவர் ஃபேஸ்புக்கில் அழைக்கிறார், வாங்கப்பா அப்படின்னு. உடனே வந்துடுறாங்க. அப்போ இவ்வளவுக்கு தொண்டர்கள் உள்ள ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள். ஒரு மாநாடோ பேரணியோ இருந்தால் சொந்த காசை போட்டு வர்றேன். ஒரே வாரத்தில் ரெண்டுங்க. ஒன்று பதினாலாம் தேதி இது பேரணி திருச்சியில், ஆனால் முந்தானத்து இங்கே சென்னையில் விருது வழங்கு விழா யார் சத்யராஜ் நான் கொடுத்தோம். அப்போ யோசித்து பாருங்க, ஒரு பத்து நாளைக்குள்ள எவனா நடத்த முடியுமா? நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஆண்ட கட்சி, ஆள்ற கட்சி, ஆள போகிற கட்சி, எல்லா கட்சியும் கேட்குறேன். எல்லாம் நீங்கள் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து கூட்டியாரீங்க, குவார்டர் கொடுத்து கூட்டியாரீங்க, எல்லாத்தையும் எங்களுக்கு தெரியுமே. ஆனால் விடுதலை சிறுத்தையில் அவன் வந்து காசு கொடுக்குறான். அதாவது நல்லா கேட்டுங்க, நான் ஆண்ட கட்சி ஆள்ற கட்சியை பற்றி தான் பேசியிருக்கிறேன்.
ம்.
நீ போகிற போக்கில் எல்லா கட்சியும் அது எவெல்லாம் ஆள போகிற நினைக்கிறான்ல அவனும் காசு கொடுத்தான் கூட்டியாரேன், ஆண்ட கட்சியும் காசு கொடுத்தான் கூட்டியாரேன்.
ஆள போற கட்சின்னு சொன்னீங்க. ம்.
ரைட்டா? விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் தொண்டன் தன்னெழுச்சியாக வருகிறான். அப்போ இவ்வளவு கெப்பாசிட்டி இருக்குது தமிழ்நாட்டில், இவ்வளவு இருந்து எங்களை ஏமாத்திடுறீங்க.
ஒரு டீ பண்ண கொடுத்து ஏமாற்றி விட்றீங்க. அதுதான் எங்கள் தலைவர் சொல்கிறாரு. அதெல்லாம் அந்த காலம்ங்க, இது திருமா காலம்ங்க, யாரும் ஏமாற்ற முடியாது இனிமேல்.
ம் இப்ப இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு, மக்கள் தன்னெழுச்சியா வராங்க, தொண்டர்கள் தன்னெழுச்சியா வராங்க, வந்து கட்சியில ஆர்வமா இணைகிறாங்க.
ம்
விசிகா எந்த பக்கம் இருக்காங்களோ அந்த கட்சி அந்த கூட்டணி தான் இன்னைக்கு வந்து வெற்றி பெறுது அப்படின்னு சொல்றீங்க.
ம்
அப்ப கட்சி மாறி போலாமே, கூட்டணி மாறி போலாமே, ஏன்
நாங்கள் அப்படி போக மாட்டோம். ஆ, அது எதுக்கு போகணும்? வெறும் நம்பர் ஒரு அவர் இவர் இப்போ இருபது சீட்டு கொடுக்குறோம் ஒத்துக்கிறாங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அவர் இருபத்தஞ்சு சீட்டு தர்றாருன்னா அஞ்சு சீட்டுக்காக போக முடியாது. அப்போல்லாம் போகிறது வந்து தப்பு. கொள்கை ரீதியாக கோட்பாட்டு ரீதியாக எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா அது எத்தனை சீட்னாலும் பிரச்சனை.
ஐம்பது சீட்டு கொடுத்தா?
அதை பற்றி நாங்கள் பேச விரும்பலைங்க. அவங்கள பற்றி நாங்கள் போனால் தாங்க பேச்சே. இது அண்ணன் தம்பி மாதிரிங்க. இப்போ அவர் வந்து தலைவர் ஸ்டாலின் வந்து ஒரு பெரிய தலைவர், அவர்கிட்ட அன்பாக தான் நான் கேட்குறேன், கோவப்பட்டுலாம் கேட்கல. நாங்கள் அதே நேரத்தில் வேறு கட்சியை குறைத்து மதிப்பில்லை. காங்கிரஸ் வந்து இன்னைக்கு பெரிய கட்சி. அவங்க வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருந்தாலும் கூட பெருசாக எங்கள் அளவுக்கு இல்லாட்டினாலும் கூட அவர் தலைவர் யார்? ராகுல் காந்தி. அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு கார்கேவா, அவருக்கு அப்புறம் அம்மா சோனியா காந்தி இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அரசியலை ஒன்று ஒன்று ரெண்டு இல்லை, ஒன்று ஒன்று பத்து கூட ஆகலாம், பதினஞ்சு கூட ஆகலாம். நான் அதெல்லாம் நான் குறைத்து மதிப்பிடவில்லை. காங்கிரஸுக்கு எத்தனை கொடுக்குறீங்களோ, காங்கிரஸுக்கு பத்து சீட்டு கொடுத்தாலும் எங்களுக்கு பத்து கொடுங்க, இல்லை காங்கிரஸ் இருபத்தஞ்சு கொடுத்தாலும் எங்களுக்கு இருபத்தஞ்சு கொடுங்க, காங்கிரஸுக்கு முப்பத்தஞ்சு கொடுத்தாலும் எங்களுக்கு முப்பத்தஞ்சு கொடுங்க. ஏனென்றால் அவ்வளவுக்கு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம் என்பது அவங்களுக்கே தெரியும். அண்ணன் செல்வ பெருந்தகையா அவர் பேரு.
இல்ல, இது வந்து சங்கத்தமிழனுடைய கருத்து. ஆனா உங்க தலைவர் பேசும்போது, அதுதான் உங்க தலைவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, சீட்டு கூட கேட்போம், அப்படி குறைச்சு கொடுத்தாலுமே கூட நம்ம வந்து கொள்கையின் அடிப்படையில அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமா, இளைஞரணியோட கருத்துங்க அது ரைட், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தலைவர் கருத்துக்கு நான் மாற்றா சொல்லுவோம். இது வந்து இளைஞர்கள் வந்து இப்போ நான் இளைஞரணி செயலாளர் இருக்கிறேன், எனக்கு தாங்க ஃபோன் பண்ணுறாங்க, தலைவர் ஃபோன் பண்ண முடியுமா? எனக்கு நேராக ஃபோன் பண்ணு, உன்னெல்லாம் பொறுப்பில் வச்சிருக்காரு, உனக்கு யூஸ் இல்லாமல் இருக்கிற, பேசாமல் இதையாவது பேசு, எத்தனை ஆறு சீட்டு வாங்கிட்டு வருவார், நீங்கள் பாட்டு வாங்கிட்டு அமைதியாக இருப்பீங்களா, கேளுங்க பண்ணுறேன், அதுக்கு தானே பேசுகிறேன். இப்போ நானாக பேசுறது ஏன் கருத்துன்னு வச்சிங்களா? தொண்டனுடைய கருத்து. தொண்டனுக்கு பதில் சொல்ல மாற முடியலை, கொடியை வேற எடுக்கிறாங்க, அதுக்கு நீ கண்டுக்கிறாம இருக்கிறீங்க. ஏன் என்னது
உங்களுடைய தனிப்பட்ட கருத்து சொல்லுங்க, எவ்வளவு சீட்டு?
காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டு தருகிறீர்களோ அத்தனை சீட்டு எங்களுக்கு தரும்படி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம், மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளவுதானா சார்? ஆனா வெற்றி வாய்ப்பு
யாரும் தப்பாக எடுக்க வேண்டாம். என்னடா என் பாட்டு இப்படி கிளப்புறேன், நான் உண்மையை தான் பேசுகிறேன், நேர்மையை பேசுகிறேன். உண்மையிலேயே காங்கிரஸில் இருக்கின்ற தலைவர் பெருமக்களே அவங்களே சொல்லுவாங்க, சங்கத்தமிழன் கேட்குற நல்லதான் அண்ணன் அன்பு அண்ணன் அவர் பேர் என்ன, செல்வ பெருந்தகை, பெருந்தகையோடு அவரே சொல்லுவார். அவங்க அவர் கேட்ட கேள்வி நீங்கள் யார்கிட்ட கேளுங்களேன், ஒரு இதுமை மைக்கை பிடிச்சி மக்கள்கிட்ட கேளுங்க.
இல்ல, ஆனா கட்சியில இருக்கவங்க வந்து அதிகமா சீட்டு கேட்கணும் அப்படிங்கறதான் விரும்புறாங்களா, இல்ல உங்க தலைவர் வந்து பொறுப்புல வரணும்னு விரும்புறாங்களா?
அதாவது இப்போ நாங்கள் கட்சி அங்கீகாரம் அடைஞ்சிட்டோம், அங்கீகாரம் அடைஞ்சிட்டோமா இல்லையா? அடுத்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். ஆனால் இப்போ பண்ண முடியாது, அதுக்கு ஒரு நீண்ட பயணம் கூட இருக்கலாம். ஆனால் இப்போ அதுக்காக வந்து சும்மா அவங்க வந்து கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போக முடியாது, கரெக்டாக? ஆனால் காங்கிரஸ் எத்தனை சீட்டு கொடுக்குறாங்களோ அத்தனை சீட்டு கேட்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், உறுதியாகவும் இருக்கிறோம்.
ஆனா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கே.
அது இப்போ நாங்கள் கேட்கல, இப்போ நாங்கள் கேட்கல.
ம் பாஜக அதிமுக கூட்டணியிலேயே அதை தானே சார் முன் வச்சிட்டு இருக்காங்க.
ஆ, எங்கள் கோட்பாடு தான் அது. ஆட்சியிலும் பங்கு. அவங்க இப்போ நீங்கள் வேற அவங்க இடையில சொல்லி டென்ஷன் ஆகாதீங்க.
ம்.
அவங்க மாதிரி போக மாட்டாங்க. நாங்கள் தான் ஓப்பனாக சொல்கிறேன், போல பேசுகிறேன் இல்லைங்க. இப்போ நான் பேசுகிறது எல்லாமே அண்ணன் தம்பி பிரச்சனை தான்.
இல்ல சார், அதுக்கு சாத்தியம் இல்லைன்னு அதிமுக சொல்றாங்க. பாஜக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்க அமைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் அது நான் அது அவங்க வரவேற்கிறேன்.
அதிமுக அதுக்கு சாத்தியம் இல்லை, மக்கள் அதை விரும்ப மாட்டார்கள்னு சொல்றாங்க.
இங்கே பாருங்க நெறியாளரே, அதில் அரசியலில் ஜனநாயகம் என்பது அதிகாரம் பரவலாக்கப்படுதல் தான். அதிகாரம் பரவாமல் ஜனநாயகம் மலராது. அரசியல் அமைப்பாக திரளாமல் ஆதிக்கம் வீழாது. அரசியலும் அதிகாரமும் பொது சொத்து, அதை அனைவருக்கும் பகிரணும். நீ சும்மா வெறும் ஆங்கராகவே இருக்கக்கூடாது, நீங்களும் ஒரு எம்எல்ஏ ஆகணும். ரைட்டா? அது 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 அதிகார பகிர்வுன்றது. அந்த எண்ணம் வரணும். எங்கள் தலைவர் சொல்லி பாருங்க, அமைப்பத்தின புத்தகம் என்னம்மா சொல்கிறாரு? அதாவது எப்படி இப்போ உங்களுக்கு இந்த வாட்ச் உங்கள் சொந்த வாட்ச், கரெக்டாக? அதுமாதிரி நகை போட்டிருக்கீங்க உங்கள் சொந்தம். அதுமாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா வந்து இடங்களை வாங்கி வச்சிருக்கலாம், ஆடு மாடுகளை வச்சிருக்கலாம், நம்ம சொந்த சொத்து தானே. இது ஒரு தனி உடைமை சொத்துக்கள். அதை போலவே ஆட்சி அதிகாரமும் நமது சொத்து. ஓட்டு மட்டும் போடுறது நம்ம பொறுப்பு இல்லை, அதில் அதிகாரத்தை கேட்கணும்னு எங்கள் தலைவரே சொல்றார். விளிம்பு நிலை மக்களை விழிப்புணர்வு செய்வோம், ஆதிக்க வரம்புகளை அடித்து நொறுக்கோம்ன்றாரு. அப்போ இது அளவு படிச்சுட்டு நாங்கள் சும்மா இருப்போமா? நாங்கள் பைத்தியக்கார பயல்களா? அதனால தான் கேட்குறோங்க. இப்போ எங்களுக்கு சீட்டு கேட்டோம்னா நாங்கள் வந்து அன்றாடம் காட்சிகளுக்கு கொடுப்போம், பெண்களுக்கு நிறையா கொடுப்போம். அவங்க ஆட்சி அதிகாரத்தை வந்து எம்எல்ஏ ஆகிட்டா நாளைக்கு நாட்டுக்கு நல்லதானே? நான் பேசுகிற முக்கியமான தத்துவம்ங்க, சாதாரண விஷயம் இல்லை. அதிகாரம் பரவலாக்கப்பட வேண்டும். ஒரே ஆளுடைய பையக்குள்ளே வைக்கக்கூடாது அதிகாரத்தை, ஒரு குடும்பத்துக்குள்ளே வைக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட ஆட்களே வைக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட வளையத்துக்குள்ளே இருக்கக்கூடாது, பரவலாக போகணும். அப்போத்தான் அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கு. இப்போ எங்கள் அம்பேத்கர் வந்து ஒரு அமைச்சர் இருந்தனால சட்டம் எழுத முடிஞ்சுச்சு. அமைச்சர் இல்லாமல் இருந்திருந்தா சட்டம் எழுதிருக்க முடியுமா? சொல்லுங்கங்க. அவ்வளோ பெரிய மகான்ங்க, அவ்வளோ பெரிய மாபெரும் தலைவருங்க, எப்படி எழுதினாரு? அவரே கண்டுபிடிச்சிருக்காங்க வாங்க. அப்படியே அவர் எலெக்ஷன் தோக்க விட்டாங்க, அது வேற பிரச்சனை. அப்புறம் வந்து அவங்க வந்து நாமினேஷன் மு முறையில் அவர் எம்பி ஆகியிருக்காரு, அது மூலமாக அமைச்சராக இருக்கிறார். அது பெரிய வரலாறு. அது அமைச்சர் எப்படி ஆனதன் காரணமாகத்தான் ஒரு அரசியலமைப்பு சட்டம் எழுத முடிகிறது. அதே நமக்கு கிடைச்சிருக்கு. அது மாதிரி பல அறிஞர் பெருமக்கள், பல பெண்கள் எம்எல்ஏ எம்பி ஆகும் பொழுது அது யாரு பலனா சும்மா கழுத குதிரையெல்லாம் இல்லை, அறிவு சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து, அடுத்த தலைமுறையை சிந்திக்கக்கூடியவன், இயற்கையை பாதிக்க பா பா இயற்கையை பாதுகாக்கக்கூடியவன், லஞ்ச ஊழலுக்கு அடிபணியாதவன், ஊழலை எதிர்ப்பவன், இது மாதிரி ஆட்கள் வரணும்ல. அதுதான் விரும்புகிறோம். இது எவ்வளோ பெரிய ஜனநாயகம்ன்றீங்க. அதுக்கு தான் சீட்டு கூட கேட்குறீங்க, தப்பா எடுக்காதீங்க.
இல்ல இல்ல சீட்டு கூட கேக்குறது இது எல்லாமே ஓகே. ஆனா எப்படி பார்த்தாலுமே அந்த ரிசர்வ்டு தொகுதிக்குள்ள தானே ஒதுக்குறாங்க விசிகாவை.
இல்லை பொது தொகுதி வாங்குறோம்ல, பொது தொகுதி வாங்குறோம்.
ம் ஆறு சீட்ல ரெண்டு தானே பொது தொகுதி, ரெண்டு பொது தொகுதியிலும் ஜெயிச்சாச்சு.
அதே இப்போதான் அங்கே சீட் நிறையா
பட் சீட்டு பேரம் கூட்டுவோம் அப்படின்னும் போது எத்தனை தொகுதிகள் கேட்பீங்கிறத தாண்டி எத்தனை தொகுதிகள் அதுல பொது தொகுதிகளா இருக்கும்?
இப்போ நிறையா வாங்குவோம் இந்த முறை.
ம் நிறையனா குறைஞ்சது ஒரு ஒரு அஞ்சு, குறைஞ்சது ஒரு அஞ்சு.
பாருங்க, நீங்கள் தான் பார்ப்பீங்களே. ம் எப்படி அது நாங்கள் நம்பர் சொல்லக்கூடாது, அதிகாரம் எனக்கு வழங்கப்படவில்லை.
ஓகே சரி சரி, நம்பர்ஸ் வேண்டாம் சார்.
அதிகாரம் எங்கள் தலைவரே சொல்லணும்.
இப்ப ரெண்டு இருக்கு, அதுக்கு மேல வாங்குவீங்களா?
என்ன ரெண்டு எம்பியை சொல்றீங்களா?
ஆஹா, ரெண்டு பொது தொகுதி இருக்கு இப்ப எம்எல்ஏல.
அது காங்கிரஸ் எத்தனை வாங்கினாலும் அதை பொறுத்து தான் அமையும்.
ம். ஆனா காங்கிரஸுக்கு எல்லாமே தனித்தொகுதி ஒதுக்குறது இல்ல சார்.
இப்போதைக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதே பொது தொகுதி கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி எங்களுக்கு பொது தொகுதி நிறையா கொடுக்கணும்.
ம். அவங்களுக்கு சொற்பமான அளவுல தான் உங்களுக்கு தனி தொகுதி கொடுக்குறாங்க. உங்களுக்கு அதே சொற்பமான அளவுல தான் பொது தொகுதி கொடுக்குறாங்க.
இல்லை, அவங்க நிறையா கொடுக்குறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை. இந்த முறை நல்லா கொடுப்பாங்க, நல்ல சிறப்பாக கொடுப்பார்கள்.
ம்.
நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லா வந்து ஒரு முப்பது விழுக்காடு வந்து எங்களுக்கு வந்து பொது தொகுதி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
ம் நீ கணக்கு பண்ணிக்கிறீங்க.
முப்பது விழுக்காடு.
ம் முப்பது விழுக்காடு, முப்பது விழுக்காடு.
ஓகே. இப்ப எத்தனை சீட்டு வாங்குறீங்களோ அதுல இருந்து ஒரு முப்பது விழுக்காடு பொது தொகுதி.
ம்
சரிங்க சார். அப்புறம் தொடர்ந்து பேசுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டு பேரம் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். நேரத்திற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
Pretty Queen Holidays and Resorts. Safe journey, secured stay, aesthetic environment, unexplored places, authentic foods, live together, love together, laugh together.